அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் மிக ரகசியமான ஒரு மந்திரத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். என்ன மந்திரம்னு கேட்டீங்கன்னா, பணத்தை கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் எந்த மாதிரி கொடுத்தால் செல்வம் பெருகும், எந்த மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு செல்வத்தை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட நாங்கள் பகிர்ந்துக்க போய் போகிறோம். அதாவது செல்வத்தை கொடுக்கும் பொழுதும் வாங்கும் போதும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய முத்திரை இதுதான். இந்த முத்திரை, இந்த முத்திரையோட பேரு ஸ்வர்ண அகர்ஷண முத்திரை. ஸ்வர்ண அகர்ஷண முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உங்களை அறியாமலே உங்களுக்குள் ஒரு விழிப்புணர்ச்சி இந்த ரூபாய் நோட்டில் ஒரு அகர்ஷண சக்தியை உருவாகும். இந்த அகர்ஷண சக்தியை மற்றவர்களிடம் செல்வத்தை கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் பயன்படுத்துங்கள். நீங்கள் கொடுக்கும் போது காந்தி தாத்தா வாங்குற வரை பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கும் போது காந்தி படம் வாங்கும் வரை பார்த்திருக்க வேண்டும். மற்ற நாடுகளில் இருப்பவர்கள் பணம் நேராக இருக்க வேண்டும். மற்றவர்கள் அதை வாங்கும்போது சரியாக பிடித்து கொள்ளும் மாதிரி இருக்க வேண்டும். அந்த மாதிரி செல்வத்தை கொடுங்க. முடிந்த அளவுக்கு வாங்கும் போதும் இதே மாதிரி வாங்க முயற்சி பண்ணுங்க. இது முத்திரை. இதே கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் பயன்படுத்த வேண்டிய ஒரு ரகசிய மந்திரத்தையும் இதுல பகிர்ந்து கொள்கிறோம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அக்ஷயா அக்ஷயா அக்ஷயா. மூன்று முறை யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் சரி, யார்கிட்ட பணம் வாங்கினாலும் சரி, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய வார்த்தை அக்ஷயா அக்ஷயா அக்ஷயா. இந்த மந்திரத்தை சொல்லி ஒருத்தருக்கு நீங்கள் பணத்தை செல்வத்தை கொடுப்பதன் மூலமாக அவருக்கும் செல்வம் பெருகும், உங்களுக்கும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறதான் இந்த மந்திரத்தோட ரகசியமே. அக்ஷயா அப்படின்னாவே திரிதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது ட்ரிபிள் பண்றதுன்னு அர்த்தம். யாருக்கு கொடுக்கிற நமக்கும் வாங்குற அவங்களுக்கும் இதை ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய உயிருக்கும் இதோட நல்ல எண்ணங்களுடைய சக்தி போய் சேரும். இனிமேல் உங்கள் வாழ்வில் நீங்கள் செல்வத்தை கொடுக்கும் பொழுதும் வாங்கும் போதும் பயன்படுத்த வேண்டிய மந்திரம் அக்ஷயா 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 என்கிற மந்திரத்தை பயன்படுத்துங்கள். அதை போலவே பணத்தை கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் இந்த முத்திரையை பயன்படுத்தி கொடுங்கள், வாங்குங்கள். இவ்வாறு செய்தால் உங்களையே அறியாமல் நீங்கள் பணத்திற்கு மதிப்பு தருவீர்கள், செல்வத்திற்கு மதிப்பு தருவீர்கள். பணத்திற்கு செல்வத்திற்கு யார் மதிப்பு தருகிறார்களோ அந்த செல்வம் அவர்களுக்கு மதிப்பளிக்கும். அவ்வாறு மதிப்பளிக்கும் போது உங்களை தேடி ஓடி நாடி செல்வ வரும். அவ்வாறு உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வருவதற்காக, எல்லா பண பிரச்சனைகளையும் வெளிவருவதற்காக நாங்கள் பணவளக்கலை அப்படிங்கிற ஒரு உயரிய ஒரு பயிற்சி வகுப்பை நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் உங்கள் ஊரில் நடத்த வேண்டும் என்றாலும் சரி, அல்லது எங்கள்கிட்ட வந்து கற்றுக்க வேண்டுமானாலும் சரி, நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே எங்களோட செல்போன் நம்பர் வரும். அந்த செல்போன் நம்பரில் கூப்பிட்டு புக் பண்ணுங்க. நேரடியாக வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பண பிரச்சனைகளுக்கும் ஒரு அழகிய தீர்வுகளை எங்களால் தர முடியும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே காசு, பணம், துட்டு, மணி மணி இந்த செல்வம் உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு வாழ்க பணமுடன், வளர்க பணமுடன். நன்றி, வணக்கம், ஆனந்தம்.